Hi friends, welcome to R R Scooty training. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பைக் ஓட்டுறது எப்படி, சரியா? பைக் ஓட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். அப்போ இது வந்து என்னோட ஹோண்டா சிபி யூனிகார்ன். அப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கவங்க ஒரு ஸ்கூட்டி பழகி ஒரு ஒரு வருஷம் அனுபவம் ஆனதுக்கப்புறமா நீங்கள் பைக் கற்றுக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஸ்கூட்டி வந்து ரொம்ப ஈஸி. லெஃப்ட் சைடில் பிரேக் இருக்கும், அதாவது இந்த இருக்கு இல்லையா, நான் உங்களுக்கு பிடிச்சி காட்டுறேன். இந்த சைடு பிரேக் இருக்கும், இந்த பக்கம் ஆக்சிலேட்டர், ஓகேவா? இதாக இருக்கு இல்லையா, இது வந்து ஆக்சிலேட்டர், ஓகேவா? இது ரெண்டுமே போதுமானது நம்ம ஸ்கூட்டி ஓட்டுறதுக்கு. ஆனால் பைக்கில் அப்படி கிடையாது. உங்களோட ரெண்டு கை ரெண்டு கால் எப்பயுமே ஆக்டிவாக இருக்கும், சரியா? அதாவது இந்த சைடு வந்து இது வந்து பிரேக் கிடையாது, இது வந்து கிளச், சரியா? இப்போ இந்த சைடு கிளச் இருக்குது. அப்போ கீழே வந்து இந்த இருக்கு இல்லையா, இது வந்து கியர், ஓகேவா? இதில் ஒரு கியர் கீழே கீழே மிதிக்கணும். அதுக்கப்புறமா எல்லா கியருமே மீதி இருக்க நாலு கியர் வந்து இப்படி மேலாக்க இந்த மாதிரி நம்ம, அதாவது நம்ம கால் வச்சு இப்படி மிதிக்கிற மாதிரி இருக்கும், ஓகேவா? அதாவது ஒரு கியர் கீழே, மற்ற கியர் எல்லாம் நம்ம இப்படி மேலே ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு மேலாக்க போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட் கியர் வந்து கீழே, அதுக்கப்புறமா மெதுவாக தட்டி விட்டோம்னா நியூட்ரல் வந்துடும். கொஞ்சம் புஷ் பண்ணி தட்டி விட்டோம்னா செகண்ட் கியர், அதுக்கப்புறம் மூணு நாலு அஞ்சு அந்த மாதிரி அஞ்சு கியர் வரைக்கும் விழுந்துகிட்டே இருக்கும், சரியா? நமக்கு மறுபடியும் கியரை டவுன் பண்ணுறது இந்த மாதிரி எல்லா கியருமே அஞ்சு வாட்டி கீழே தட்டி விட்டோம்னா ஃபஸ்ட் கியர் வந்துடும், ஓகேவா? அப்போ நீங்கள் ஒரு பைக் பழகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்கூட்டி ஓட்டி ஒரு வருஷம் அனுபவம் இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம பைக் கற்றுக்கலாம். அப்போ பைக் கற்றுக்கும் போது டேரெக்டாக இந்த வண்டி ட்ரை பண்ணாத, இந்த வண்டி கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். அப்போ ஸ்ப்ளெண்டர், ஹீரோ ஸ்ப்ளெண்டர் இருக்குது, இல்லை ஹெச்எஃப் டிலக்ஸு, டிஸ்கவர் அந்த மாதிரி ஒரு ஹண்ட்ரட் சிசி பைக்கே எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கும், பழகுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வண்டி கொஞ்சம் சாய்க்கும் போது கொஞ்சம் வெயிட் அதிகமாக ஃபீல் ஆகும், ஓகேவா? ஆனால் ஓட்டுறது சொகுசாக இருக்கும், மற்றபடி பிரச்சனை ஒன்றும் கிடையாது. கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா டேரெக்டாக வந்து இது வந்து ஒன் ஃபிஃப்டி சிசி கொஞ்சம் பவராக இருக்கும் வண்டி வந்து. அப்போ ஒரு ஸ்கூட்டிலேருந்து இதுக்கு வரும்போது உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ ஹண்ட்ரட் சிசி பைக்கே ட்ரை பண்ணுங்கள், சரியா? ஓகேவா? ஓகே. அப்போ பைக்கில் என்ன விஷயங்கள் இருக்குது பார்க்கலாம். நம்ம ஸ்கூட்டி மாதிரியே தான் சாவி போடுறது இதாக இருக்கு இல்லையா, சாவி போடுறதா இருக்கட்டும். இது வந்து indication, dim and bright, horn இந்த பக்கம் இருக்குது. ஸ்டார்ட் பண்ணுற சுவிட்சு மட்டும்தான் இந்த பக்கம். இந்த பக்கம் பெருசாக நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. ஆக்சிலேட் கொடுக்குறோம், ஃப்ரண்ட் பிரேக், ஓகேவா? இது வந்து டிஸ்க் பிரேக்கு. அப்போ டிஸ்க் பிரேக்கு அதை பற்றி ஒரு வீடியோ தனியாக போடுறேன். ஏன்னா டிஸ்க் ரொம்ப சேஃப்டி சேஃப்டிக்காக டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் ஆபத்தும் இருக்குது, சரியா? அப்போ சடனாக பிடிச்சோம்னா வண்டி சறுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், ஓகேவா? சரி, அப்போ நம்ம இந்தந்த விஷயங்கள் இருக்குன்னு பார்த்துட்டோம். இந்த பக்கம் கியர் கியர் பார்த்தோம் இல்லையா, அந்த இருக்கு இல்லையா, அது கியர் லெவர். இந்த பக்கம் தான் நமக்கு பேக் பிரேக் வருது. நம்ம ஸ்கூட்டியில் வந்து இது வந்து பிரேக்காக இருக்கும். அந்த பிரேக் நமக்கு எங்கே பைக்கில் கொடுத்துருக்காங்கன்னா இந்த பார்த்தீங்களா, இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா? ஓகேவா? இதுதான் நமக்கு பிரேக். இது சடனாக கீழே கமிச்சோம்னா பிரேக் அப்ளை ஆயிரும், பேக் பிரேக். சரியா? ட்ரம் பிரேக் தான், டிஸ்க் கிடையாது. பேக் வந்து இந்த நான் பிடிக்கிறேன், அசைதான் பாருங்க, சின்ன மூமெண்ட் இருக்கா, நான் அங்கே மிதிக்கிறேன், அதனால அசையுது. ஓகேவா? இதுதான் பேக் பிரேக். சரி, இது வந்து நம்ம பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஒருவேளை நமக்கு பேட்டரி வீக்காக இருந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி மிதிச்சு கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்போ பைக் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க முதல்ல வண்டியை சென்டர் ஸ்டாண்ட் போட்டு நிப்பாட்டிக்கோங்க. ஓகேவா? வண்டி இந்த மாதிரி சென்டர் ஸ்டாண்டு போட்டு நிப்பாட்டிட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம ஸ்கூட்டி ஓட்டி ஒரு வருஷம் அனுபவம் இருக்கு இல்லையா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வண்டி சென்டர் ஸ்டாண்ட் போட்டு நிப்பாட்டி ஏறி உட்காந்துக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரே ஒரு கியர், ஃபஸ்ட் கியரு நீங்கள் பழகுற வண்டியை பொறுத்து கியர் பின்னாடி இல்லை முன்னாடி இருக்கும். ஸ்டார்ட் பண்ணி கிளச் பிடிச்சிக்கோங்க. கிளச் பிடிக்காமல் கியர் போடக்கூடாது. ஓகேவா? அது வந்து இன்ஜினுக்கு ரொம்ப ஆபத்து. ஓகேவா? இன்ஜின் சீக்கிரமே ஓகேவா? அப்போ கிளச் பிடிச்சிட்டு ஃபஸ்ட் கியர் ஒரே ஒரு வாட்டி கீழாக்க. சரியா? ஒரே ஒரு வாட்டி கீழே போட்டிங்கன்னா ஃபஸ்ட் கியர் போட்டுருவீங்க. ஃபஸ்ட் கியர் போட்டு இந்த நம்ம கிளச் எந்த மாதிரி ரிமூவ் பண்ணணும்னா இந்த மாதிரி மெதுவாக தான் ரிமூவ் பண்ணணும். இப்படி சடனாக விட்டிங்கன்னா வண்டி ஆஃப் ஆயிரும். ஓகேவா? அதோட மெக்கானிசம் பற்றி நான் உங்களுக்கு அப்புறமா டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போதைக்கு ஒரு பிகினர், ஓகேவா, உங்களுக்கு பைக்கை பற்றி எதுவுமே தெரியாது. ஸ்கூட்டி இப்போ டிவிஎஸ் எக்ஸல் அந்த மாதிரி ஸ்கூட்டி அந்த மாதிரி வண்டி ஓட்டிகிட்டு இருப்பாங்க, பைக் ஓட்டணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்களுக்கான வீடியோ இது. ஓகேவா? இந்த விஷயங்கள் இருக்கு. அப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், கிளச் பிடிச்சிட்டோம், ஃபஸ்ட் கியர் போட்டோம். ஃபஸ்ட் கியர் போட்டு இதாக இருக்கு இல்லையா, மெதுவாக ரிமூவ் பண்ணுறோம். இப்படி இப்படி ரிமூவ் பண்ணும்போது பைக் வந்து முன்னாடி போகிறதுக்கு ட்ரை பண்ணும். அப்போம்போது என்ன பண்ணுறோம்னா ஆக்சிலேட்டர் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஓகேவா? ஆக்சிலேட்டர் மெதுவாக கொடுக்குறோம். அப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வண்டி ஓட்டுறதுக்கு நீங்கள் ஆரம்பிக்கணும். ஓகேவா? முதல்ல கிரவுண்டு இல்லை ஸ்ட்ரைட்டாக இருக்க ரோடு போய்க்கோங்க. நான் எப்பயுமே கிரவுண்டுக்கு போக சொல்ல மாட்டேன். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே நான் கற்றுக் கொடுக்குறது இந்த மாதிரி ஒரு ரோடுலாம் கற்றுக் கொடுப்பேன். சரியா? பெருசாக வண்டி ஒன்றும் வராது. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட் கியர் போட்டு ஒரு ஒரு மணி நேரம் கிளச்சை ரிமூவ் பண்ணுங்க, ஆக்சிலேட்டர் கொடுங்க. ஓகேவா? மறுபடியும் கிளச்சை பிடிச்சிக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா வண்டியை நியூட்ரல் கொண்டு வாங்க. அப்போ முதல்ல கிளச் கண்ட்ரோல் படிங்க. கிளச் கண்ட்ரோல் பழகுறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். கொஞ்ச நேரத்துலலாம் கிளச் கண்ட்ரோல் வராது. இப்படி மெதுவாக விடும்போது உங்களுக்கு வண்டி ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பழகுறதுனால முதல்ல கிளச்சை தான் பிடிக்கணும். வண்டியை நிறுத்த போறீங்கன்னா ஃபஸ்ட்டு கிளச்சு பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த சைடு பிரேக் இருக்கு இல்லையா, இந்த பிரேக்கை மிதிக்கணும். ஓகேவா?
டேரெக்டாக எடுத்த உடனே நீங்கள் பிரேக்கை பிடிச்சிங்கன்னா கிளச்சு பிடிக்காமல் வண்டி பிரேக் பிடிக்கக்கூடாது, ஓகேவா? முதல்ல கிளச்சு கிளச் பிடிச்சிக்கோங்க, பிரேக் பிடிங்க. அதுக்கப்புறமா வண்டியை நியூட்ரல். நியூட்ரல் எப்படின்னா இந்த வண்டியில் மெதுவாக மேலே தூக்கி விட்டாலே நியூட்ரல் வந்துடும். நீங்கள் பழகுற வண்டியில் ஒன் சைடாக இருக்கும், எல்லா கியருமே ஒன் சைடாக இருக்கும். அப்போ அந்த கியர் சிஸ்டம் எப்படின்னு அதை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேவா? இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, பைக் ஓட்ட தெரிஞ்ச ஒருத்தரை கூட வச்சுக்கோங்க, ஹெல்மெட் போட்டுக்கோங்க, ஓகேவா? தனியாக ட்ரை பண்ணாதீங்க, ரொம்ப ஆபத்து தான், ஓகேவா? இப்போ பைக் ஓட்ட தெரிஞ்ச நம்பரை வச்சுட்டு முதல்ல வண்டியை சென்டர் ஸ்டாண்ட் போட்டுக்கோங்க. சென்டர் ஸ்டாண்ட் போட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் ரோட்டில் ஓட்டுறதுக்கே ஆரம்பிக்கணும், சரியா? அப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறோம், கிளச் பிடிக்கிறோம், ஃபஸ்ட் கியர் போடுறோம். ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு அதுக்கப்புறமா கிளச்சை மெதுவாக ரிமூவ் பண்ணுறோம், அப்புறம் ஆக்சிலேட்டர் கொடுக்குறோம், சரியா? இது வண்டி வண்டி மூவ் ஆகிறதுக்கு மட்டும்தான், ஓகேவா? வண்டி எப்போ நிறுத்தினாலும் உடனே சடனாக கிளச் பிடிங்க, அதுக்கப்புறமா பிரேக் பிடிங்க, பேக் பிரேக் பிடிங்க, ஃப்ரண்ட் பிரேக்கை பிடிச்சி பழகாதீங்க ஸ்டார்டிங்கில். நம்ம போக போக கற்றுக்கலாம் ஃப்ரண்ட் பிரேக்கை பற்றி, சரியா? ஓகே, அப்போ இதை பற்றின முழு வீடியோ உங்களுக்கு அடுத்த செக்ஷன் போடுறேன். இந்த செக்ஷனை நீங்கள் எவ்வளோ பழகினாலே போதுமானது, ஓகேவா? அப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறோம், கிளச் பிடிக்கிறோம், ஃபஸ்ட் கியர் போடுறோம், மெதுவாக ஆக்சிலேட்டர் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வண்டியை மூவ் பண்ணுறதுக்கு உட்காந்துட்டே முதல்ல ட்ரை பண்ணணும், சரியா? ஒரு ஒன் ஹவர் நம்ம உட்காந்துக்கிட்டே ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வேணும்னா நம்ம வண்டி ஓட்டுறது ட்ரை பண்ணலாம், சரியா? அப்போ ஒரு பிகினர் ஜீரோவிலேருந்து பைக் எப்படி ஓட்டுறதுன்னு, ஓகே, சரி.